இந்த தடவை மழை விழுந்து நாங்கள் சூப்பர் 8க்கு வர்றதுக்கே கஷ்டப்பட்டதை பார்த்து எங்க நாங்கள் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு நினைச்சிங்களா? T20ன்னு வந்துட்டா நாங்கள் தான் கிங்கு, நாங்கள் எப்படி டிஃபெண்டிங் சாம்பியன் மாதிரி விளையாடுறோம்னு பாருங்கன்னு சொல்லி இன்னைக்கு இங்கிலாந்து வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெஸ்ட் இண்டீஸை ரொம்ப அழகாக வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, நிக்கோலஸ் போரான்லாம் வந்து பட்டையை கிளப்பி செஞ்சுரி அடிப்பாரு, இதனால வெஸ்ட் இண்டீஸ் வந்து எப்படி 200 ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் வந்து கொஞ்சம் பேட்டிங்ல வந்து தடுமாறிட்டாங்கங்க. எல்லாரும் ஓரளவுக்கு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால 20 ஓவர் முடிவுல 180 ரன் தான் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த T20 world கப்ல இதுவும் ஒரு டீசென்டான டார்கெட் தான், அதனால இந்த ஒரு ஸ்கோரை வச்சு வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பிலிப் சால்ட்டும் ஜோஸ் பட்லரும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பட்லர் கூட கொஞ்சம் பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாரு. சால்ட் இருந்துகிட்டு IPL விளையாண்ட மோட்ல நான் விளையாடுவேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து பட்டையை கிளப்பிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே பவர் பிளேலே ஓரளவுக்கு வந்து ஸ்கோர் வந்துருச்சுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்க முடியாம வந்து திணறிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு கட்டத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜோஸ் பட்லர் வந்து அவுட் ஆனாரு. அவுட் ஆனதுக்கு அப்புறம் மோயின் அலி வந்தாரு. சரி, மோயின் அலி வந்து பிலிப் சால்ட் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவார்னு பார்த்தா அவரும் வந்து வந்தவொடனே வேகமா அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜானி பேர்ஸ்டோ வந்தாருங்க. நான் எப்படி இவரு கூட பார்ட்னர்ஷிப் போடுறேன் பாருங்கன்னு சொல்லி ஜானி பேர்ஸ்டோவும் பிலிப் சால்ட்டும் நொறுக்கி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானி பேர்ஸ்டோவும் பிலிப் சால்ட்டுக்கு தகுந்த மாதிரி நானும் அதிரடியா விளையாடுவேன்னு சொல்லி அவரும் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளினாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிறதுலே பிலிப் சால்ட் தாங்க வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. குறிப்பா 16வது ஓவர்ல வந்து 30 ரன்னு ஒத்தாளா நின்று 30 ரன்னு எடுத்து அசத்திட்டாருங்க. அந்த ஓவர்ல மட்டும் 3 6 3 4 ரொமாரியா ஷெப்பர்டோட ஓவரை வந்து பொளந்து கட்டி இந்த அளவுக்கு ரன்னு மலையை வந்து குவிஞ்சிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை இங்கிலாந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 8 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு இங்கிலாந்து கம்ஃபர்டபுளா மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து பிலிப் சால்ட்டோட அதிரடி தான் இந்த மேட்சை வந்து வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்திருக்கு. அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் இந்த மேட்சை தோக்குறதுக்கான காரணம் என்னன்னா, இன்னும் கொஞ்சம் பேட்டிங்ல வந்து அதிரடி காட்டி பூரான்லாம் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 200 ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை கொஞ்சம் டஃபா வந்து கொண்டு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இங்கிலாந்து விளையாண்டதை பார்த்து வெஸ்ட் இண்டீஸ் எவ்வளோ ரன் எடுத்தாலும் அவங்க வந்து டிஃபெண்ட் பண்றதுக்கு வந்து பத்திருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கிலாந்து வந்து இன்னைக்கு தான் நாங்கள் பேஸ்பால் மோட்ல விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. போன ODI world கப்ல இங்கிலாந்து வந்து கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே இங்கிலாந்து வந்து தப்பு கணக்கு போட்டிருந்தோம், இங்கிலாந்துலாம் என்னப்பா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி. ஆனா இப்போ இந்த T20 world கப்ல நாங்க போன தடவை என்ன சும்மாவா கப்படிச்சா, நாங்க எப்படி விளையாடுறோம்னு பாருங்கன்னு சொல்லி இந்த ஒத்த மேட்ச்லயே அவங்க யாருன்னு வந்து காட்டிட்டாங்கங்க. அதனால வந்து இங்கிலாந்து கூட எந்த டீம் விளையாண்டாலும் இனிமேல் கொஞ்சம் கவனமா தான் வந்து விளையாடணும். ஏன்னா அவங்களோட அதிரடியான பேட்டிங் வந்து வேற லெவல்ல வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.